சொந்தம் எது சொந்தம்?
நீ வீட்டுக்கு ஒரே பொண்ணு, அதனால உங்க அப்பா அம்மா உன் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க. அவங்க உன் மேல உயிரையே வச்சிருக்காங்க. உன் மனசுல இப்படி ஒரு தப்பான எண்ணம் இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க ரெண்டு பேரும் உயிரோடவே இருக்க மாட்டாங்க. இதை பார், எல்லாத்தையும் மறந்துட்டு உனக்கு நிச்சயம் பண்ணியிருக்கிற பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழற வழியை பாரு.
இல்ல, நான் உங்களை தான் விரும்புறேன். என்னை கட்டாயப்படுத்தி எங்க அப்பா பார்த்துருக்க மாப்பிள்ளைக்கே என்னை கட்டி வச்சாலும் நான் அவரோட வாழ மாட்டேன். திரும்பவும் வந்துடுவேன். ப்ளீஸ் கார்த்திக், என் காதலை ஏத்துக்கோங்க.
உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன். உங்க அப்பாவும் என் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு. நீ என் வாழ்க்கையும் கெடுத்து உன் லைஃப்பையும் அழிச்சிக்காத. நான் சொல்றதை கேளு
இல்ல, நீங்க இல்லாம என்னால வாழ முடியாது கார்த்திக். ப்ளீஸ் கார்த்திக், நான் சொல்றது நீ கேளு.
ப்ளீஸ். நான் சொல்றதை கேளு ப்ளீஸ்.
கைய விடுறியா? பாத்தீங்களாப்பா, நீங்க வீட்டுல இல்லாத நேரம் இவன் என்கிட்ட காதல் கீதல்னு என்னென்னமோ பேசுறான்.
ராஸ்கல், கடைசியில உன் புத்திய என் வீட்டுக்குள்ளே காமிச்சிட்டியேடா. உன்னை என் புள்ள மாதிரி நினைச்சனேடா. உன்ன மாதிரி தெருவுல சுத்துற பயல வீட்டுக்குள்ள சேர்த்தது என்னோட தப்புடா. உன்னை என்ன பண்றேன் பாரா. ராஸ்கல், நன்றி கட்ட பயல. உனக்கு நான் என்னடா குறை வச்சேன்? உன்னை வேலைக்கார மாதிரியா வச்சிருந்தேன்? மாமனார் பணத்தையே கையாடல் பண்ணவன் இவனை போய் வேலைக்கு வச்சிருக்கேன்னு பல பேர் கேட்டாங்கடா. இருந்தாலும் நான் உன்னை நம்பினேன். உண்மையிலேயே நீ திருந்திட்டேன்னு நினைச்சேன். வேற எந்த தப்பு பண்ணிருந்தாலும் நான் மன்னிச்சிருப்பேன்டா. என் பொண்ணு மேலேயே கை வச்சிட்டியாடா நீ? இப்படி ஒரு தப்பு பண்றதுக்கு உனக்கு எப்படா மனசு வந்துச்சு சொல்றா? கட்டின பொண்டாடிக்கே துரோகம் பண்ண வந்தானடா நீ. உன்னை போய் என் வீட்டுக்குள்ள சேர்த்தேன் பாரு. என் புத்திய சோட்டால அடிக்கணும். என் கண்ணு முன்னால நிக்காதடா. சாஜா நமக்கராம்.
நீங்க திருந்துட்டீங்கன்னு நம்பி நான் உங்களை பார்க்க வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க என்னைக்குமே திருந்த மாட்டீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
சபிதா, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசு. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு.
அதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சே, இனிமே பேசுறதுக்கு என்ன இருக்கு? இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, ஏழு ஏழு ஜென்மத்திலயும் உங்க முகத்துல முழிக்க போறதில்ல.
சபிதா, சபிதா.
தம்பி.
சோனா.
ஆ, என்னம்மா ஆச்சு? என்னம்மா, கார்த்திக் தம்பி உங்க கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டாரா? இல்ல உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசிட்டாரா?
ஆமா கனகா, அவர் என் மனசு நோகும்படி பேசிட்டாரு. அவர் நல்லவரா திருந்திட்டாரு. அவரை நேர்ல பார்த்து மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரல நினைச்சு போனேன். ஆனா என் மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. அவர் வேலை செய்யற சேட்டு வீட்டு பொண்ணுகிட்டயே தப்பா நடக்க முயற்சி செஞ்சிருக்காரு. அவ கைய புடிச்சு இழுத்திருக்காரு கனகா. அவர் திருந்தவே இல்லை கனகா, அவர் திருந்தவே இல்லை.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா. நீங்க அழுகாதீங்கம்மா.
நீ சொல்றது சரிதான் கனகா. திருந்தாத அந்த ஜென்மத்துக்கிட்ட மாட்டிக்காதது நினைச்சு சந்தோஷப்படணும். நல்ல வேளை எங்க அப்பா அம்மா கும்பிட்ட சுவாமி தான் என்ன அவகிட்ட இருந்து காப்பாத்திடுச்சு.
இவ்வளவு பட்டதுக்கு அப்புறம் அவர் திருந்தலைனா விட்டுடுங்க, வேண்டாம். அவருக்காக உங்க வாழ்க்கையை நீங்க கெடுத்துக்க வேண்டாம்.
நான் இனிமே அவரை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஆரம்பத்துல அவருக்கு பணத்தாசை மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா போக போகத்தான் அவருக்கு பொம்பளை ஆசை அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஜெனட், சமந்தா, அர்ச்சனான்னு அவரோட லிஸ்ட் அதிகமாயிட்டே போச்சு. இப்போ அந்த லிஸ்ட்ல சேட்டோட பொண்ணு சேர்ந்துட்டா. நல்ல வேளை அர்ச்சனா அண்ணன் சொல்லி அவர்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டா. கனகா, நான் ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்துட்டேமா. அவர் இந்த ஜென்மத்துல திருந்தவே மாட்டாரு.
அவரை பத்தி நல்லா ஜட்ஜ் பண்ணி வச்சிருக்கிறவரு என் மாமனார் சுந்தரம் பிள்ளை மட்டும்தான். அவர்தான் கார்த்திக் எப்பவும் திருந்தவே மாட்டான் திருந்தவே மாட்டான்னு சொல்லிட்டு இருப்பாரு. நான், எங்க அப்பா, எங்க அம்மா எல்லாரும் அவரை நம்பி ஏமாந்துட்டோம்.
இந்தாங்க சார், காஃபி சாப்பிடுங்க. நடந்தது நினச்சி ஏன் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக உங்களை எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க சார்.
இல்லை அர்ச்சனா, நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்தா விதின்னு சொல்கிறதா எனக்கு ஒன்றுமே புரியல.
என்ன இருந்தாலும் சேட்டு பொண்ணு போனதுக்காக நடந்த உண்மையை ஏன் மறைச்சிங்க? என்ன நடந்ததுன்னு அந்த உண்மையை அங்கேயே போட்டு உடைச்சிருக்கலாமே. பாதிக்கப்படுறது யாரு? நீங்க தானே.
இல்லை அர்ச்சனா, அப்படி நான் உண்மையை சொல்லியிருந்தா சேட்டை ஒரு பொண்ணையும் பொண்டாட்டியும் ஷூட் பண்ணியிருப்பாரு. அதுவும் இல்லாமல் ஒரு ஆம்பளையால் இதை மாதிரி பத்து பழியை கூட தாங்கிக்க முடியும். ஆனால் ஒரு பொண்ணால் ஒரு பழியை கூட தாங்கிக்க முடியாது. பாவம் பூனம், சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டா. அவளை மாட்டி விட என் மனசு ஒத்து வரல.
இந்த விஷயத்துல நீங்க பெருந்தன்மை நடந்துக்கிட்டீங்க சார். என்ன பிரயோஜனம்? சபிதாவும் நீங்களும் சேர்ந்து வாழணும்னு எல்லாருமே ஆசைப்பட்டோம். எங்களை விட உங்க அம்மா ரொம்ப ஆசைப்பட்டாங்க. பாவம், அவங்களுக்கு தான் ஏமாற்றமா போயிடுச்சு.
கரெக்டாக அந்த நேரம் பார்த்து தான் சபிதாவும் வரணுமா? இனிமேல் நான் என்னதான் உண்மையை எடுத்து சொன்னாலும் அவன் நம்ப போகிறதில்ல. நடக்கிறது நடக்கட்டும், இனிமே எதுவுமே நம்ம கையில் இல்லை.
அப்படி சொல்லாதீங்க சார். எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களை மாதிரி நல்லவங்களை கடவுள் எப்பவுமே கைவிட மாட்டாரு. கண்டிப்பா சபிதா உங்களை புரிஞ்சுக்குவாங்க. காப்பி சாப்பிடுங்க சார்.
வந்துட்டீங்களா? இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ஒன்றும் வேணாம் லலிதா.
ம், ரொம்ப டயர்டா இருக்கீங்க. ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம் லலிதா, ராம் சேட்டுக்கிட்ட பணம் வாங்கியிருந்தோம்ல, அதுக்கு இந்த மாதம் டியூ கட்டுறதுக்காக அவரை தேடி போயிருந்தேன். அங்கே ஏதோ பெரிய பிரச்சனை நடந்துருச்சு. அதனால இனிமே நமக்குள்ள எந்த வியாபாரம் வேண்டாம், நீங்கள் வாங்கின பணத்தை திருப்பி கட்டிருங்கன்னு என்கிட்ட சேட்டு சொல்லிட்டாரு.
ஏ, என்னாச்சு? அவருக்கு தான் உங்க மேல நல்ல மதிப்பு இருந்துச்சு.
சேட்டுக்கிட்ட கார்த்திக் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான்ல, இப்போ ரெண்டு பேருக்கு இடையில பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கார்த்திக்கை சேட்டு வேலையை விட்டு அனுப்பிட்டாரு.
அவன் எங்க நிரந்தரமா இருந்திருக்கான்? எங்க போனாலும் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதுதான் அவன் வேலை. சேட்டுக்கும் அவனுக்கு என்ன பிரச்சனையா?
சேட்டு பொண்ணு அவ கல்யாணத்துக்காக ராஜஸ்தான்ல இங்கே வந்திருக்கா. நம்ம கார்த்திக் அவகிட்ட தப்பாக நடந்துக்கிட்டானா. வீட்டில் இருக்க நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, நாம் எங்கேயாவது ஓடி போயிடலான்னு சொல்லியிருக்கான். இந்த விஷயத்தை சேட்டு என்கிட்ட சொன்னப்ப எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு லலிதா.
உங்களுக்கு வேணா இது அதிர்ச்சியா இருக்கலாங்க. ஆனா கார்த்திக் விஷயத்துல எங்களுக்கு இதெல்லாம் பழகி போச்சு.
இல்லை லலிதா, எனக்கு என்னமோ கார்த்திக் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பான்னு தோணலை. இதில் ஏதோ விஷயம் நடந்திருக்கு.
உங்களுக்கு என்னங்க தெரியும் அவனை பத்தி? சில பேர் பிறந்து வளர்ந்தப்புறமா தான் கிரிமினல் ஆவாங்க. ஆனா இவன் அப்படி இல்ல, பிறக்கும் போதே கிரிமினல். எனக்கும் அப்பாவுக்கும் மட்டும்தான் அவனை பத்தி நல்லா தெரியும். அம்மா கூட அவனை நல்லவனை தான் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்னாச்சு? அவனெல்லாம் திருத்த முடியாதுங்க. அவன் இந்த ஜென்மத்துல உருப்படவே மாட்டான்.
இங்கே பாரு லலிதா, தவறு செஞ்சவங்கள எப்பவும் ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடாது. சந்தர்ப்பம் சூழ்நிலை ஒருவேளை அவங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கலாம். அவங்களும் நிச்சயம் திருந்துவாங்க. இது உனக்கே புரியும்.
இல்லைங்க, யார் திருந்தினாலும் அவன் திருந்த மாட்டான். இனிமே இந்த வீட்டுல அவனை பத்தின பேச்சே இருக்கக்கூடாது.
ச்சே.
காஃபி ஆறிட போகுது. எப்படி இருக்கு?
ம், பிரமாதமாக இருக்குன்னு நான் பொய் சொல்ல மாட்டேன். பட் சக்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கொடுங்க, சக்கரை போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன?
I'm sorry Akila, எனக்கு ஏன் இந்த அளவுக்கு கோவம் வருதுன்னு எனக்கே தெரியல.
இல்ல, உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சு நான் இங்க வந்தது தப்பு தானே? எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருந்தது. முத்தையானு நீங்க தூங்கிட்டு இருக்கிறதா சொன்னாரு, அதான் வந்தேன்.
I'm sorry Akila. Accident ஆனதுலேருந்து என் மூளை ஏன் இப்படி குழம்பி போச்சுன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு இடியட், ஒன்றா போய் அடிச்சிட்டேன்னு.
ஐயோ, நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? என்னை அடிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு. நான் அதை அப்பவே மறந்துட்டேன்.
அப்போ ஏன் கீழே விழுந்து அடிப்பட்டதா எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னேன்? சொல்லு Akila, சொல்லுமா. என்கிட்ட சொல்ல மாட்டியா?
சந்தோஷமான விஷயம்னா சொல்லலாம், இதெல்லாம் எதுக்கு போய் அங்கே சொல்லிக்கிட்டு?
கரெக்டு தான். நான் ஹேண்டிகேப்டுன்னு தெரிஞ்சும் என்னை கல்யாணம் பண்ணிக்க எப்படி சம்மதிச்ச?
உங்கள் ஊனம் எனக்கு பெருசாக தெரியல. மனப்பூர்வமாக தான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். என்னை யாரும் வற்புறுத்தலை.
நிஜமாவா?
ம். இந்த வருஷ லெட்டர் எங்கே வச்சேன்னு தெரியலையே.
சின்னம்மா,
என்ன முத்தி அண்ணன்?
சின்னம்மா, அம்மா என்ன வேலையிலேருந்து நிறுத்திட்டாங்கம்மா. நாளையிலேருந்து வேலைக்கு வரவேணான்னு சொல்லிட்டாங்க. என்ன இருந்தாலும் நான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரன் தான். சின்னையாவை கூட பிறந்த சகோதர மாதிரி பார்த்துக்கிட்டேன். ஆனால் இப்போ நான் அவரை விட்டு பிரிஞ்சு போகிறதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நீங்களும் ஐயா ஒன்றா சேர்ந்துட்டீங்களே, அது என் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் தாம்மா ஐயா மனசை மாற்றணும். எப்படியாவது நல்ல டாக்டர் இட்டும் போய் அவரை நீங்கள் தாம்மா குணமாக்கணும். நீங்கள் அவரை குணமாக்கிடுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அம்மா, நான் இந்த வீட்டை விட்டு போகிற விஷயம் ஐயா கிட்ட சொல்கிற அளவுக்கு என் மனசில் தைரியம் இல்லைம்மா. நீங்கள் சொல்லிடுங்கம்மா, நான் வரேம்மா.
லலிதா, சௌக்கியமா இருக்கியா?
இருக்கேன்.
குழந்தை எப்படி இருக்கு? குழந்தையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, பார்க்கணும் போல இருக்குமா? குங்குமம் எடுத்துக்க. மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
அவருக்கு தான் போற இடமெல்லாம் அவமானமா இருக்கே. எல்லாம் உன் புள்ளையால தான்.
என்னம்மா சொல்ற? என் பிள்ளையால மாப்பிள்ளைக்கு அவமானமா?
ஏமா, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்ல உண்மையிலேயே உனக்கு எதுவுமே தெரியாதா?
என்னம்மா கோவில்ல வந்து புதிர் போடுற? நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரியல.
உன் புள்ள சேட்டு வீட்டுல என்ன காரியம் பண்ணான்னு உனக்கு தெரியாதா?
கோவில்ல வந்து ஏன் அப்படி சத்தம் போடுற? எல்லா விஷயம் சொன்னதானே எனக்கு தெரியும். நீ உங்க அப்பாவும் அவனை பத்தி தப்பாவே நினைச்சிட்டு இருக்கீங்க. அதனாலதான் அவன் பண்ற காரியமெல்லாம் உங்க கண்ணுக்கு தப்பாவே தெரியுது.
கார்த்திக் கெட்டதுக்கு காரணமே நீங்க தான். சின்ன வயசுல இருந்து அவனுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தீங்க. அவன் என்ன தப்பு பண்ணாலும் அதை மூடி மறைச்சிங்க. அதோட பலனை தான் நம்ம இப்போ அனுபவிக்கிறோம்.
மனசு சரியில்லைங்கிறதுக்காக தான் நான் அந்த கோயிலுக்கே வந்தேன். இங்கே வந்து என்ன இப்படி குழப்பிக்கிட்டு இருக்கிறியே. விஷயத்தை சொல்லாம நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
உன் புள்ள கார்த்திக் சேட்டு வீட்டுக்கு வேலைக்கு போனான்ல, அங்கேயும் அவன் வேலையை காமிச்சிட்டான்.
லலிதா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு விஷயத்தை சொல்லு, என்ன குழப்பாத.
கார்த்திக் பண்ண விஷயத்த எனக்கு கோவில்ல சொல்லவே கூச்சமா இருக்கு. சேட் அவனை நல்லா தான் வச்சிருந்தாரு. ஆனா இவன் அந்த சேட்டோட பொண்ணை மயக்கி வீட்டுல இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் கொண்டு வா ஓடிடலான்னு சொல்லியிருக்கான். இந்த விஷயம் அந்த சேட்டுக்கு தெரிஞ்சு இவனை வேலையை விட்டு தூக்கிட்டாரு.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அவன் மேல உள்ள பொறா மேல யாராவது இப்படி தப்பா சொல்லியிருப்பாங்க.
இப்படி செப்பக்கட்டு கட்டி அவனுக்கு எடுத்துட்டமா நீ. இது வேற யாரும் சொல்லல, அந்த சேட்டே என் புருஷன்கிட்ட சொன்னாரு. யூஸ்வலா என் புருஷன் அங்க போனாருன்னா சேட்டு உட்கார வச்சு மதிச்சு நல்லா பேசுவாரு. ஆனா இந்த தடவை சரியா கூட பேசலையாம். இந்த மாதிரி உனக்கு ஒரு மச்சான் இருக்கும்போது எனக்கு உன் கூட ஃபைனான்ஸ் டீல் பண்றதுக்கே பயமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. உன் புள்ளையால யார் யாருக்கெல்லாம் அவமானம் பாத்தியா?
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.